யுத்த பேரிகையுடைய முழக்கத்தை திடீர்னு கேட்டதும் பெண்ணை பார்த்தவங்க அனைவரும் காஞ்சி நகரத்துல அந்த சமயத்துல வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருப்பதோடு நேற்றிரவு நான் ஒரு அதிசயமான கனவு கண்டேன். அர்த்த ராத்திரியில அந்த புறத்துக்குள்ள புகுந்த மாமல்லருடைய காதுல ஒலித்த யுத்த பேரிகையுடைய முழக்கமானது அந்த காஞ்சி நகரத்துல வாழ்ந்த லட்சக்கணக்கான மக்களோட காதிலும் ஒலிச்சுது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்ச்சிய அந்த முழக்கம் உண்டாக்குச்சு. அந்த நடுநிசி வேளையில காஞ்சி அரண்மனையை சேர்ந்த நந்தவனத்துல பிராயம் முதிர்ந்த ஒரு மனிதரும் கட்டழகியான ஒரு இளம் பெண்ணும் தனிமையா உலாவிட்டு இருந்தாங்க. வானத்துல பிரகாசிச்சுட்டு இருந்த சந்திரனோடு போட்டியிட்டு கொண்டு அந்த பெண்ணுடைய வதன சந்திரன் பிரகாசித்து கொண்டிருந்துச்சு. யுத்த பேரிகையுடைய முழக்கத்தை திடீர்னு கேட்டதும் பெரும் காற்றுல பூங்கொடி நடுங்குவதை போல அந்த யுவதியுடைய உடம்பும் நடுங்குச்சு. பீதி நிறைந்த குரல்ல, அப்பா, இது என்ன ஓசை அப்படின்னு கேட்டுக்கிட்டே அந்த பேதை பெண் தன் தந்தைய கட்டிக்கொண்டா. குழந்தாய், யுத்த பேரிகை முழங்குகிறது. நான் உன்னிடம் விடை பெற வேண்டிய சமயம் நெருங்கிவிட்டது அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். நிலா வெளிச்சத்துல சற்று உற்று பார்த்தோமேயானா அந்த ரெண்டு பேரையும் நாம ஏற்கனவே பார்த்திருக்கிறோங்கிறது நினைவு வரும். ஆமா, அன்னைக்கு பகல்ல ஏகாம்பரேஸ்வரர் சந்நிதியில புருஷர்களுடைய கோஷ்டியில அந்த பெரியவரும் பெண்களுடைய வரிசையில அந்த இள நங்கையும் நின்று கொண்டிருக்கவில்லையா? அந்த பெண்ணோட முகத்துல அப்போது ததும்பிய பரவசமான பக்தி பாவத்தை கண்டு நம்ம வியக்கவில்லையா? அந்த ரெண்டு பேரும் கொடும்பாளூர் சோழ வம்சத்தை சேர்ந்த செம்பியன் வளவனும் அவனுடைய செல்வ திருமகளும் தான். கரிகால் வளவன் காலத்திலிருந்து சில நூற்றாண்டுகள் மிக பிரபலமா விளங்கியிருந்த சோழ ராஜ்யமானது நாளடைவுல சீரும் சிறப்பும் குன்றி தெற்கே பாண்டியர்களாலும் வடக்கே பல்லவர்களாலும் நெருக்கப்பட்டு சோழ வம்சம் இரண்டு மூன்று கிளைகளா பிரிந்து போயிருந்துச்சு. உறையூர்ல நிலை பெற்ற சோழ வம்சத்து மன்னர்கள் ஒரு சிறு ராஜ்யத்துக்குரியவர்களா இருந்தாங்க. கொடும்பாளூர் கிளை வம்சத்துடைய பிரதிநிதியா அப்போது விளங்கிய செம்பியன் வளவனுக்கு புத்திர பாக்கியம் இல்லை. குலத்தை விளங்க வைக்க ஒரு புதல்வி மட்டுமே இருந்தா. அந்த அருமை குமாரிக்கு மங்கையர்க்கரசிங்கிற செல்வ பெயரை செம்பியன் வளவன் சூட்டுனான். ஆசை காரணமா தகப்பன் சூட்டிய பெயர்னாலும் பெண்ணை பார்த்தவங்க அனைவரும் இத்தகைய பெண்ணுக்கு இந்த பெயரே தகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தேக சௌந்தரியத்திலோ குண சௌந்தரியத்திலோ அவ சிறந்து விளங்குனா. தன்னோட ஆயுள் முடியறதுக்குள்ள தன்னுடைய மகளை தென்னாட்டுடைய சிறந்த ராஜவம்சம் ஒன்றில் பிறந்த ராஜகுமாரனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற ஆசை செம்பியனுடைய மனசுல குடிகொண்டு இரவு பகல் அதே கவலையா இருக்கும்படி செஞ்சுது.
இந்த நிலைமையில வாதாபி படையெடுப்பு சைனியத்துல வந்து சேரும்படி தென்னாட்டு மன்னர் குலத்தினர் அனைவருக்கும் மாமல்லர்கிட்டிருந்து ஓலை வந்தது மாதிரி அவனுக்கும் வந்துச்சு. தன்னுடைய மனோரதம் நிறைவேறதுக்கு இதுவே தருணம்னு நினைச்சு உற்சாகம் அடைஞ்சான் மன்னன். இந்த தள்ளாத பிராயத்துல அவன் போருக்கு கிளம்பி வந்ததற்கான முக்கிய காரணம் காஞ்சி நகரத்துல அந்த சமயத்துல பல தேசத்து ராஜகுமாரர்கள் கூடியிருப்பார்கள்னு, அவர்கள யாருக்கேனும் மங்கையர்க்கரசிய மணம் புரிவிப்பது ஒருவேளை சாத்தியமாகலாம் அப்படின்னு அவன் நம்புனதுதான். அப்பா, உண்மையாகவே என்னை இங்கே விட்டுவிட்டு போகப் போகிறீர்களா? இந்த பெரிய அரண்மனையில் முன்பின் தெரியாதவர்களுக்கு மத்தியில் நான் எப்படி காலம் கழிப்பேன்? ஒருவேளை யுத்த களத்திலே தங்களுக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால் என் கதி என்ன ஆவது அப்படின்னு புலம்புனா செம்பியன் குமாரி மங்கையர்க்கரசி. குழந்தாய், நமது குலதெய்வமான முருகப்பெருமான் உன்னை காப்பதற்கு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எந்த பெருமானுடைய வேலாயுதமானது மலையை பொடியாக்கியதோ, கடல் நீரை வற்ற செய்ததோ, சூரனை வதைத்ததோ, பானுகோபனை சம்ஹரித்ததோ, தேவர்களுக்கு அபயப்பிரதானம் அளித்ததோ, அத்தகைய வெற்றிவேல் உனக்கு என்றும் துணையாயிருக்கும். குழந்தாய், நீ கொஞ்சமும் அதைரியப்படாமல் எனக்கு விடை கொடுக்க வேண்டும் அப்படின்னு செம்பியன் கூறியதை கேட்ட மங்கையர்க்கரசி மெய் சிலிர்த்து பரவச நிலையை அடைஞ்சு நின்னான். அவளோட பக்தி பரவச நிலையை தெரிந்து கொள்ளாத தந்தை, அம்மா, வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருப்பதோடு மாமல்ல சக்கரவர்த்தியின் தாயார் மகேந்திர பல்லவரின் பட்ட மகஷி புவன மகாதேவியும் உனக்கு ஆதரவாக இருப்பார். உன்னை தன் சொந்த மகளைப் போல் பாதுகாத்து வருவதாக எனக்கு வாக்கு தந்திருக்கிறார். நீ உன் அன்னையை இளம் பிராயத்திலேயே இழந்து விட்டாய். புவனமகாதேவிக்கோ சொந்த புதல்வி கிடையாது. உன்னை தன் கண்மணியைப் போல பாதுகாத்து தருவதாக என்னிடம் உறுதி கூறியிருக்கிறார். ஆகையால் என் செல்வ மகளே, நீ சிறிதும் கவலைப்பட வேண்டாம். போர்க்களத்துக்கு போக எனக்கு தைரியமாக அனுமதி கொடு அப்படின்னு சொன்னான். இதுக்கும் மங்கையர்க்கரசி மறுமொழி சொல்லாம மௌனமா நின்னதுனால செம்பியன் வளவன் இன்னமும் சொன்னான். மகளே, நீ பால்மணம் மாறாத பச்சை குழந்தையாய் இருந்தபோது ஒரு பெரியவர் நமது வீட்டுக்கு வந்தார். அவர் உன்னை பார்த்தார். உன் முகத்தை உற்று பார்த்தார். உன் சின்னஞ்சிறு பிஞ்சு கைகளை தூக்கி பார்த்தார். பார்த்துவிட்டு, இந்த குழந்தையின் கையில் சங்கு சக்கர ரேகை இருக்கிறது, இவள் பெரிய மண்டலாதிபதியின் பட்ட மகிஷியாவாள் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் என் காதிலே இனிய தேனை போல் பாய்ந்தன. அன்று முதல் ராஜகுமாரன் எப்போது வரப்போகிறான், எங்கிருந்து வரப்போகிறான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அவனை தேடிக்கொண்டுதான் முக்கியமாக நான் இந்த காஞ்சி நகருக்கு வந்தேன்னு சொன்னான். மங்கையர்க்கரசி அப்ப அளவில்லாத பரபரப்போடு, அப்பா அப்பா, நேற்றிரவு நான் ஒரு அதிசயமான கனவு கண்டேன், அதை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டா.